வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டால்பின் மூக்கை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். எங்கே இருக்குது, எப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி உங்கள் கூட நான் சுவாரஸ்யமாக பேச போகிறேன். தொடர்ச்சி அந்த கிறிஸ்டியை பார்த்து நீங்களும் வந்து பிரயோசனம் அடைஞ்சு கொள்ளுங்க. வாங்க நாம கிறிஸ்டிக்குள்ளே வந்து செல்லலாம். குன்னூரின் வந்து வளைந்து நெளிந்து வந்து செல்லக்கூடிய மலை வழி சாலைகளில் வந்து ஊடே மேற்கொள்ளும் வந்து இயற்கை எழில் கொஞ்சம் பயணமானது வந்து நீலகிரியின் வந்து நீலமலைகள் மற்றது வந்து அதன் சரிவுகளில் உள்ள பசுமையான தேயிலை தோட்டங்களின் வந்து வசீகரமான காட்சியை வந்து வழங்கக்கூடிய இந்த இடத்தை வந்து கண்டு ரசிக்கலாம்னு சொல்லப்படுகிறது. அதாவது பசுமையான மலைகளின் அற்புதமான உண்மை காட்சியில உங்கள் கண்களும் மனமும் வந்து சுதந்திரமாக வந்து அலையட்டும். அதாவது கடல் மட்டத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா 6600 அடி உயரத்துல வந்து டால்பின் நோஸில் வந்து இருந்து பார்க்கக்கூடிய காட்சி நம்மளை வந்து கிட்டத்தட்ட வந்து மூச்சை வந்து அடைய வைக்கிறதுன்னு தான் சொல்லணும். மலையேற்றத்துல வந்து ஆர்வம் உள்ளவர்களுக்கு முற்றிலும் வந்து ஒரு ஏற்ற இடம்னு சொல்லலாம். பழனி மலை தொடரில் வந்து 3 கிலோமீட்டர் தூரம் அளவு வந்து டால்பின் நோஸ் பாதையை வந்து உள்ளடக்கி இருக்கிறது. அதாவது மலை வாஸ்தலங்களின் வந்து ராணியின் பெருமையை வந்து ரசிக்க வரும் சுற்றுலா பயணிகளுக்கு வந்து இந்த காட்சி கோணம் மிகவும் பிடித்தமானதுன்னு சொல்லலாம். கொடைக்கானல் மக்கள் பெருமையுடன் இந்த இடத்தை வந்து ஒரு சிறந்த இடமாக போற்றுகிறார்களாம். இங்கே இருந்த மலைகளின் வந்து பசுமையான பரப்புகள், கரடு முரடான வந்து நிலப்பரப்புகள், மற்றது வந்து நகரங்களின் வந்து விசித்திர வசீகரத்தின் பெருமையை வந்து கண்டு வியக்கலாமா. அதாவது பார்த்தீங்கன்னா டால்பினில் வந்து மூக்கை போன்று வந்து துருத்தி கொண்டிருக்கக்கூடிய தட்டையான பாறையின் காரணமாகத்தான் இந்த இடத்திற்கு இவ்வாறு பெயர் பெற்றதாகவும் சொல்லப்படுகிறது. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் கொடைக்கானலை வந்து மற்ற மலை வாஸ்தலங்களை விட ஒரு படி மேலே தான் உயர்த்தும் வந்து மிருதுவான குளிர்ந்த மோடு பனி இங்கு வந்து படர்ந்து அலங்கரிக்கிறது. இந்த பாதையில உருவாகி விழும் சிலுக்கும் வந்து பல்வேறு சிறிய நீர்வீழ்ச்சிகளை கூட பார்க்கலாமாம். இன்றைய கிறிஸ்டியில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து டால்பின் மூக்கை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.